அரசியல்வாதிகள் மற்றும் தலைவர்களுக்கான சிலுவை பாதை. Stations of the Cross for the politicians and the leaders. Walking with Jesus in service, truth and sacrifice.
அன்பான அரசியல்வாதிகளே மற்றும் நிர்வாகத் தலைவர்களே, இயேசு தம் வாழ்நாளில் மக்களை நேசித்தார், அவர்களுக்காகத் துன்பம் அனுபவித்தார், உண்மை பேசினார், நீதியை நிலைநாட்டினார். இன்று நாம் ஆட்சியில் இருப்போமாக, எதிர்ப்பில் இருப்போமாக, சேவையிலோ அல்லது ஆலோசனையிலோ இருப்போமாக.
அவர் போன்ற சேவைக்காக நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். சிலுவையின் பாதையில் இயேசுவுடன் பயணிப்போம். நம் அதிகாரம் அர்ப்பணமாக மாறட்டும். நம் நிலை அன்பின் சாட்சியாகட்டும். ஒன்று. இயேசுவுக்கு மரண தீர்ப்பு வழங்கப்படுகிறது.
மத்தேயு இருபத்தேழு இருபத்தாறு. நீதியற்ற தீர்ப்பு வழங்கப்பட்டது. கூட்டத்தின் குரல் உண்மையை மிதித்தது. நாமும் சில வேளைகளில் மக்கள் விருப்பத்திற்காகவும் வாக்கு நலனுக்காகவும் உண்மையை மறைக்கிறோமா?
ஜெபம்.
ஆண்டவரே, மக்கள் மனதை மகிழ்விப்பதை விட உண்மையை காக்கும் தைரியத்தை எங்களுக்குத் தாரும்.
இரண்டு. இயேசு தம் சிலுவையை ஏற்கிறார்.
இயேசு தம் குற்றமில்லாத துன்பத்தை ஏற்றுக்கொண்டார். நாமும் கடமையின் சுமை, விமரிசனங்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள் போன்ற சிலுவைகளை சுமக்கிறோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, பொறுப்பை அர்ப்பணமாய் ஏற்கும் மனதை எங்களுக்குத் தாரும்.
மூன்று. இயேசு முதல் முறையாக கீழே விழுகிறார்.
சில நேரங்களில் நாம் தவறுகள் செய்கிறோம், சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இயேசு விழுந்தும் எழுந்தார், நாமும் எழவேண்டும்.
ஜெபம்.
ஆண்டவரே, நாங்கள் தோல்விகளிலிருந்து மீண்டெழும் பணிவும் நம்பிக்கையும் எங்களுக்குத் தாரும்.
நான்கு. இயேசு தம் தாயை சந்திக்கிறார்.
அம்மா மரியே அமைதியில் தம் மகனை ஊக்கப்படுத்தினார். நாமும் உண்மையையும் நன்னெஞ்சையும் நினைவுபடுத்தும் குடும்பம், மக்கள் மற்றும் நாட்டின் மனசாட்சியைச் சந்திக்கிறோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் மனசாட்சியை கலங்கச் செய்யும் உம் அன்பின் குரல் எப்போதும் ஒலிக்கட்டும்.
ஐந்து. சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க உதவுகிறார்.
சீமோன் விருப்பமின்றி அழைக்கப்பட்டான், ஆனாலும் நன்மை செய்தான். நாமும் கட்சி தாண்டி மக்களுக்காக இணைந்து ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டியவர்கள்.
ஜெபம்.
ஆண்டவரே, ஒத்துழைப்பு மனம் மற்றும் ஆணவமற்ற தலைமைப் பண்பு ஆகியவற்றை எங்களுக்குத் தந்தருளும்.
ஆறு. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்.
ஒரு சிறிய கருணை செயல் மரியாதையின் சின்னம் ஆகும். நம்மை எதிர்ப்பவர்களிடமே கூட நாம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்வோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் செயல்கள் உம் இரக்க முகம் போல் ஒளிரட்டும்.
ஏழு. இயேசு இரண்டாம் முறையாக கீழே விழுகிறார்.
மீண்டும் மீண்டும் தோல்வி, ஆனால் இயேசு நின்றார். நாம் அரசியல் சோதனைகள், ஊழல் அழுத்தங்கள் இவைகளில் அடுத்தடுத்து விழலாம், ஆனால் மீண்டும் எழவேண்டும்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் நேர்மையும் உழைப்பும் குன்றாதபடி தலை நிமிர செய்தருளும்.
எட்டு. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
துன்பத்தில் இருந்தும் பிறருக்குச் சொல் நல்கினார். நாமும் மக்களின் துயரத்தில் உடனிருந்து ஆறுதல் கூறும் தலைவர்களாக இருக்க வேண்டும்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்களுடைய சொற்கள் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய சொற்களாக இருக்கட்டும், அச்சம் அல்ல.
ஒன்பது. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார்.
அதிகாரப்பாதை கடினமானது. ஊழல், சோர்வு மற்றும் தளர்ச்சி எல்லாம் வரும். ஆனால் இயேசு நின்றார், இறுதிவரை நடந்தார்.
ஜெபம்.
ஆண்டவரே, இறுதிவரை நேர்மையுடன் விளங்கும் ஆற்றல் தாரும்.
பத்து. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
மனித மரியாதை காயப்படுத்தப்பட்டது. நாமும் சில நேரங்களில் பொதுமக்களின் விமரிசனத்தில் இகழ்வடைகிறோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, புகழோ இகழ்வோ அல்ல, உம் சித்தமே எங்களுக்கு போதுமானதாக இருக்கட்டும்.
பதினொன்று. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார்.
இயேசு தன் உயிரை மக்களுக்காக அர்ப்பணித்தார். நாமும் நம் பதவியையும் வாழ்வையும் மக்கள் நலனுக்காக அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, அர்ப்பணமே உண்மையான தலைமை என்பது எங்கள் இதயத்தில் பொறிக்கப்படட்டும்.
பன்னிரண்டு. இயேசு சிலுவையில் உயிர்நீத்தார்.
அவர் நிறைவேற்றப்பட்டது என்றார். இயேசுவின் மரணம் ஒரு புதுமை, ஒரு உயிர்த்தெழுதலின் தொடக்கம். நாமும் அரசியலை சேவை எனக் கருதி அன்பின் நற்செயலை நிறைவேற்றுவோம்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் சேவை உம் அர்ப்பணத்தின் நற்செய்தி ஆகட்டும்.
பதின்மூன்று. இயேசுவின் திருவுடல் சிலுவையிலிருந்து கீழே இறக்கப்படுகின்றது.
அன்பால் செய்யப்பட்ட கடைசி செயல் மரியாதை மற்றும் பரிவு. நாம் மக்களின் நம்பிக்கையை மரியாதையுடன் காக்க வேண்டும்.
ஜெபம்.
ஆண்டவரே, உம் திருவுடல் போல் மக்களின் நம்பிக்கை எங்கள் கையில் பரிசுத்தமாக இருக்கட்டும்.
பதினான்கு. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார்.
அமைதி நம்பிக்கை நிறைந்த தருணம். எங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலும் ஓர்நாள் முடிவு வரும். ஆனால் உண்மையிலும் அன்பிலும் விதைத்த நன்மை உயிர்த்தெழும்.
ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் சேவை உம் உயிர்த்தெழுதலின் ஒளியில் தொடரட்டும்.
ஜெபம்.
ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் மக்களை வழிநடத்த நாங்கள் தேர்வு செய்யப்பட்டோம். ஆனால் தாமே எங்களுக்கு என்றென்றும் உண்மையான தலைவராக இருக்கின்றீர்.
உண்மை மற்றும் நீதியுடன் செயல்பட எங்களை வழிநடத்தும். எங்கள் சொற்கள் சமாதானத்தையும், எங்கள் தீர்ப்புகள் நீதியையும், எங்கள் வாழ்வு அன்பையும் கொடுக்கட்டும்.
ஆமென்.